வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள 5வது அதிகாரமான இல் வாழ்க்கையில உள்ள 7வது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா 47வது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். சேரன் செழியன் சேந்தன் கவிதாவுடைய வீட்டுல தங்கியிருக்கிறப்போ பக்கத்து வீட்டுல இருந்த மணி அப்படிங்கிறவர் வந்து தயிர் கேட்கிறாரு. அதை பார்த்த உடனே அவரோட கதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, அவர்கிட்ட போய் கொஞ்சம் பேசி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி பக்கத்து வீட்டுக்கு போறாங்க. போறப்ப அவரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பசங்களா பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, இந்த அவந்தி அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நான் முன்னாடி குடி அப்படின்னு சொல்லி இருக்கிறப்போ போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்தேன். அப்படி இருக்கிறப்போ ரொம்ப தாங்க முடியாம என் ஒய்ஃபும் போயிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப கூட என்னை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லாம இருந்தேன். என்னால கம்யூனிகேட் கூட பண்ண முடியல என்னோட அம்மா அப்பாக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்க தான் பக்கத்துல இருந்தாங்க. பையன் மாதிரி நினைச்சு எனக்கு ரொம்ப ஹெல்ப்லாம் பண்ணாங்க. அதை நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன். அவங்க பண்ணணும்னு கட்டாயம் கூட கிடையாது. நான் அவங்களுக்கு எதுவும் எந்த நல்லதுமே நான் செஞ்சதில்ல. என்னை இந்த நிலைமைக்கு அப்பதான் ரொம்ப அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நான் மனமாறினேன். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது தான் என்னால மனமாறி இந்த நிலைமைக்கு இருக்கேன். நான் இப்ப எந்த பழக்கத்துக்கும் அடிமையா இருக்கிறது இல்ல. என் ஒய்ஃப்ட்ட சாரியும் கேட்டிருக்கேன். எப்ப திருப்பி வருவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இந்த அவந்தி அம்மா மாதிரி ஒரு நல்லவங்கள என்னோட வாழ்க்கையில நான் பார்க்கவே இல்லை. கடவுள் பக்தியே ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. அவங்க வந்து நல்வாழ்வுக்கான முயற்சியை எடுக்கிறதுல அவங்க தான் முதன்மையா விளங்குறாங்க, நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட உடனே நன்றியும் சொல்லிட்டு மறுபடியும் அவந்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கான குறள் என்னன்னா, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருள் என்னன்னா, இல் வாழ்க்கையை அதனுடைய இயல்புகளோடு வாழ்பவனே நல்வாழ்வுக்கான முயற்சிகளை எடுப்போரில், அதாவது கடவுளை அறிந்து அடைய முயல்வோரில் முதன்மையானவனாக விளங்குகிறான். மீண்டும் நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.